சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க, வாங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டன் அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும். சாப்பிடுமா? ம், வெரி குட். பயப்படாதீங்க, கிட்ட வந்து சாப்பிடுங்க. எவ்வளோ தூரம் கெட்டி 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 எட்டி எட்டி சாப்பிட போகிறேன். கழுத்து வலிக்காதா? சரி சாப்பிடுங்க, சரி சாப்பிடுங்க சாப்பிடுங்க. எப்படி சாப்பிட்டா நான் சாப்பிட்ணும், அவ்வளோதான். சாப்பிடுங்க சாப்பிடுங்க. வரேன் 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 வரேன். நீங்கள் சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க. மூணு பேர் இருக்கேலா? Wait wait. பயப்படுறீங்களா எல்லாரும்? ம், வரேன் வரேன் வரேன். சாப்பிடுமா சாப்பிடுமா, நீங்கள் சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ம்.